வணக்கம், உங்கள் விக்கிராஜ். எப்பப்பா என்னப்பா இது கரூர் இஷ்யூ இது வரைக்கும் பயங்கரமா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு நிலைமை சொல்ல போனா. ஏன்னா கரூர்ல நடந்த அந்த இஷ்யூ, அதாவது குறிப்பா 41 பேர் இறந்து போனாங்களா, அந்த இஷ்யூவை வந்து இப்ப நீதிபதிகள் அவர்கள் விசாரணைக்காக எடுத்திருக்காங்க. அந்த விசாரணையில பயங்கரமான முறையில ரொம்பவே காட்டமா வந்து டிவிகேவோட தலைவர் விஜய் இருக்கார்ல, அவரு வந்து இந்த புஸ்லி ஆனந்த் இருக்கார்ல பொதுச் செயலாளர், அப்புறம் வந்து துணை பொதுச் செயலாளர், இவங்க எல்லாருமே ரொம்பவும் காட்டமா பேசியிருக்காரு. அதிலும் குறிப்பா அவர் என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து தலைமை பொறுப்பிற்கே அவர் வந்து லாய்க்கே ஆக மாட்டார் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காருங்க. ஏன் அந்த மாதிரி அவர் பேசியிருந்தாரு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கரூர் இஷ்யூல அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே அவங்கள எல்லாரையும் விட்டுட்டு ஓடுனதுதான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதுவும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அந்த பதிவை வந்து வன்முறையை தூண்டுற விதமா போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. அதுவும் இல்லாம நீதிபதியே என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, அவரை ஏன் இன்னும் கைது பண்ணாம வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு காவல்துறைக்கு அவர் ரொம்பவே காட்டமா பேசியிருக்காரு. இந்த மாதிரி வரைக்கும் ஏன் டிவிகே அவர்களை விடுறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சாடி பேசியிருக்காங்க. டிவிகேவோட தொண்டர்கள் எல்லாருமே எப்பா டிஎம்கேக்கு இனிமே அவ்வளவுதான்ப்பா, டிஎம்கேக்கு எதிராக தான் பேச போறாங்க அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டிவிகேக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இது வந்து டிவிகே மேல இஷ்யூ இல்லை அப்படின்னு நினைச்சிருக்கும் போது டிஎம்கேக்கு ஆதரவாகவும் டிவிகேக்கு எதிராகவும் பேசியிருக்காரு. இதுலயும் விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரி தான் சில அரசியல் வட்டாரங்களும் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா கடந்த அந்த ரோகிணி தேட்டர் இஷ்யூ பத்தி உங்ககிட்ட சொல்லி ஆகணுங்க. அங்க ஒரு டிவிகேவோட தொண்டர் ஒருத்தர் வந்து ரொம்பவே காட்டமான முறையில வந்து ரெண்டு நபர்ல வந்து சாடி பேசியிருந்தாரு. அதாவது டிஎம்கேவோட ஆதரவாளர்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேருமே ரோஸ்ட் பிரதர் இருப்பாங்க பாத்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரையுமே இந்த நபர் வந்து ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க, தலைவர் அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்கள சொருகிடுமா அப்படின்ற மாதிரி சில தவறான வார்த்தைகளே அந்த ரோஸ்ட் பிரதர்களை பார்த்து இவர் வந்து பேசியிருந்தாரு. உடனே அவர்களும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, உங்களுக்கும் எங்களுக்கும் உன்ன மாதிரி பேச தெரியும், நாங்களும் அசிங்கமான வார்த்தைலாம் பேசுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ரோஸ்ட் பிரதர் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. அந்த இஷ்யூ வந்து ரொம்ப கலவரமாகவும் போயிட்டு இருந்தது. ஆஹா என்னடா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த நபர், அதாவது சொல்லப்போனா அந்த டிவிக்கோட ஆதரவாளர் இருக்கிற பாத்தீங்கன்னா அவர் தொண்டர் போல, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் இதே இடம் தான், இதே ஊர் தான், இவர் தான் மாவட்ட செயலாளர் அப்படின்ற மாதிரி இவர் வந்து பகிரங்கமாக பேசிட்டாரு. வேற என்ன சொன்னாரு பாத்தீங்கன்னா, முதல்வர் அவர்களையும் செருப்பால் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. இது ரொம்பவே கொச்சையான வார்த்தை அப்படின்ற மாதிரி தான் நிறைய நபர்கள் பேசியிருந்தாங்க. சரி என்ன நடக்க போகுது அப்படின்ற பார்க்கிற சமயத்துல தான் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த நபரை பத்தி பேக்ரவுண்டு பாத்தீங்கன்னா, அவருக்கு அப்பா இல்லாதவர் அப்படின்ற மாதிரி இந்த ரோஸ்ட் பிரதர்களை ரொம்பவும் அவர்களுக்கு வந்து ஆதரவா பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி நீ ஏன் பேசுறீங்க, நம்ம குடும்பத்தை தான் பார்க்கணும், நாங்களும் ஒரு அரசியலுக்கு நாங்க விமர்சனம் தான் பண்றோம், ஆனா நீங்க வந்து விமர்சனத்தை எதிர்பார்க்காம நாங்க அவர் வந்து தரக்குறைவா பேசுன்ற மாதிரி நீங்க வந்து எங்களை சாடி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனா அந்த தொண்டர் என்ன பேசியிருந்தாரு பாத்தீங்கன்னா, டிவிகேவே இருக்கு, என் பின்னாடி அண்ணன் இருக்காரு மாவட்ட செயலாளர் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ஆனா மாவட்ட செயலர் என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, அந்த நபர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி கைவிட்டு இருந்தாரு. ஆனா மக்களாகிய நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலிக்கு நம்ம தான் ஓடணும். நம்ம சம்பாதிச்சதான் நம்ம ஃபேமிலிக்கு சோறு. நம்ம ஆதரவா இருக்கலாம், ஆனா நம்மளுடைய ஃபேமிலியை நம்ம பாத்துக்கிறதுக்கு நம்ம தகுதியா இருக்கணும். நம்ம யாருக்கு வேணா ஆதரவா இருக்கலாம், ஆனா வார்த்தைகள் ரொம்பவே ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூவை பத்தி அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன்.